இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் முப்பத்தஞ்சு மாடு வந்திருக்குண்ணா. ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, ஜெர்சி கிராஸ் இருக்குது, கிர் கிராஸில் இருக்குண்ணா. முப்பத்தஞ்சு மாடு வந்து இருபது மாடு சேல்ஸு. இப்போ லைவ் ஸ்டாக் பதினஞ்சு மாடு இருக்குது.
நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறையா அறுத்து போடுறோம், பிடிக்கிறோம்ல, தீனி வைக்கிறோமில்ல.
சரிங்க சரி சரி நம்ம வேறு ஆள்கிட்ட வேலை செய்ய காட்டி நம்ம வீட்டில் சொந்தமாக சொந்தமாக ம்
ஆ வேலைக்கு போகிறதில்ல, இதை நம்பி நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு நாங்கள் இப்போ தொழில் பண்ணுறோம்.
தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி வந்தீங்க இங்கே அருள் டைரி ஃபார்முக்கு?
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க ஏற்கனவே மாடு எடுத்துருக்கோன்னு. அதை பார்த்துட்டு யூடியூப் வீடியோ இது எல்லாமே பார்த்தோம்.
ஆ சரிங்க,
பார்த்துட்டு சரி வந்து பார்ப்போம் அப்படின்னு இருந்தால் பார்த்து கொஞ்சம் நல்லா பிடிச்ச மாடாக இருந்துச்சு. அதான் சரி இதை எடுத்துகிட்டு.
எடுத்திருக்கீங்க. வணக்கம் பிரதர்.
நான் வணக்கண்ணா. கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ணிருக்கேண்ணா. ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு நம்ம பண்ணதானா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் முப்பத்தஞ்சு மாடு வந்திருக்குண்ணா. ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, ஜெர்சி கிராஸ் இருக்குது, கிர் கிராஸில் இருக்குண்ணா. முப்பத்தஞ்சு மாடு வந்து இருபது மாடு சேல்ஸு. இப்போ லைவ் ஸ்டாக் பதினஞ்சு மாடு இருக்குது. பதினஞ்சு மாடு ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்ண்ணா. கறவை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறவை வரைக்கும் நம்ம பண்ணையில் இப்போ லைவ் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க எப்போனா கால் பண்ணிட்டு வாங்க, மாடு எடுத்துக்கலாம்ண்ணா. இந்த வாரம் நம்ம பண்ணையில் பார்க்குற மாடு ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடு. ஃபஸ்ட்டு மாடு ஹெவி சைஸ் மாடு, ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா.
நல்ல பிரம்மாண்டமான மாடுனா பிரதர். கிளி கொம்பு தானே?
சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு, நல்லா ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது.
ஓகே
ஆறு பல்லு தலையத்தில் இருபத்தேழு லிட்டர் கறந்த மாடுனா எனக்கு கண்ணு போகிறதுக்கு முப்பது நாள் டைம் இருக்குது. இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாள் அவன் கண்ணு போடுறதுக்கு.
ஓகே.
முப்பது லிட்டரு கறவை வரணும். ஆறே பல்ல ஹெவி சைஸ் மாடு, என் ஹைட் கூடிய மாடு.
ம்
நல்லா ரெட்டை முதல் நாள் நெய்க்கிட்டான மாடுண்ணா. எலும்பு கணம், நான் கைக்கு நாலு கால் ஊக்கமான கால், நடையில் எப்படி போகுது பாரு, அப்படி குதிரை மாதிரி நடக்கும்.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடுனா தொட்டி தீனிக்கு அருமையான மாடு.
ஜம்முன்னு இருக்கண்ணே. ஓகே.
காட்டு மேய்ச்சல் அது மாதிரி நெத்தியில் பாருங்க, அழகான நல்ல மூக்கு வரைக்கும் இருக்கும்.
ம்
சின்ன மூஞ்சி லட்சணமான கிடையாது. பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை செம்புத்து மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடுனா.
ஓகே பிரதர்.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, நல்லா குறுங்கால், நல்லா உடம்பு கணம்.
ம்
இன்னும் கண்ணு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் ஆகும்.
ம்
ரெண்டு நேரமும் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டரு கறவை வரணும்.
ம்
பதினேழு டு நல்லா தெரிந்தால் நேரம் பத்து பத்து கூட கறவை. நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடுமோ அந்த அளவுக்கு தான் கறவையில்.
ஓகே.
இல்லை ரோஸ் காம்பு பூ பிரிக்கிற மாதிரி காம்பு வருஷா நரம்பு தாரை நல்லா நரம்பு தாரணும்.
ம் ம்
ஜெர்சி கிராஸ்னால ஃபேட் டெஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம் இந்த மாதிரிலாம் பை வச்சு தான் தோரணை தெரியும்ண்ணே.
இது மடிக்குன்னு இருபது நாள் ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
ஓகே
மடி வைக்கும்போது தான் மாடு பார்க்கறதுக்கு பவராக தெரியும். மடி கம்மியாக இருக்கும், பவர் பத்தாது. மடி ஃபுல்லாக வைக்கும்போது தான் மாடு மடி அப்படி பவராக நிற்கும்.
ஓகே பிரதர். எஸ்என்ஏ பேட்டெலாம் பட்டை கிளப்பிடும்ண்ணே.
எஸ்னா ஃபேட்டுக்கு அருமையான எந்த தப்பும் கிடையாது. பொருள் தெளிவான பொருள்.
ம்
இன்னும் கம்மியாச்சுனாலும் நான் அஞ்சாயிரம் கன்று போடக்கூடிய வயசு இதுதான் மாட்டுக்கு. அதான் பல்லு அரை அரை கடையாக இருக்குது.
ஓகே பிரதர், ஓகே பிரதர். ம்
தெளிவான மாடு, நான் நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ம்
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்தோம். நல்லா குணத்தில் தங்கமான குணம். மடி கம்மியாகனால மாடு பார்க்குற பவர் பத்தாது.
ஓகே.
பட் நல்லா லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
பதினேழு டு இருபது லிட்டர் கறவை வரும்.
அட்டி நேரம் எப்படி இருக்குண்ணே?
அடி வயிறு போகலாம் வெறும் பால் தரையாக தானே இருக்கும். இந்த மூணு கலர் மாடு பார்த்தீங்கன்னா கறவை நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே பிரதர். ம்
பார்க்கறது கலர் எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய கலர்னா அது.
ஓகே. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
பூபதிங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்க?
கூட்டாதப்பட்டிங்கண்ணா.
சரி ஓகே. எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணா?
அண்ணா ஒரு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
ஒரு மாடு வாங்கிருக்கீங்க. சின்ன மாடுகளா கண்ணு மாடுங்களாண்ணா?
அண்ணா சென மாடுங்கண்ணா.
சன்ன மாடு. ஹச்ச பிரீடில் மாடல உள்ள மாடு தான் வாங்கிருக்கீங்க அப்படி தானே? வரும்போது எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தீங்கண்ணா?
வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு ரேஞ்சில் வாங்கலாம்னு இருந்தோம்.
ஆ சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டில் பண்ணி கொடுத்தாங்க.
நல்லா ரேட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன ஹச்சப் வாங்க நினச்சாலும் ஜெர்சி வாங்க நினச்சி வந்தீங்களா?
ஹெச்எஃப் தான் வாங்கலாம்னு இருந்தோம்.
ஹச்சப் வாங்க தானே. ஒரு பிரீடு நம்ம வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஆல்ரெடி நாலு மாடு இருக்குங்க.
நாலு மாடு வச்சிருக்கீங்க. நீங்கள் தான் பண்ணுறீங்களா எல்லாமே? மாடு வேலை பார்க்குறது, பால் கறக்க வைக்க எல்லாமே நீங்கள் தான் வேலை பார்க்குறது எல்லாம் நீங்கள் தான்.
இல்லை ஆமாங்கண்ணா, ஆமாம் ஆமாங்கண்ணா.
என்ன படிச்சிருக்கீங்க பிரதர்?
நான் பிகாம் சிஏ படிச்சிருக்கேன்.
ஓ பிகாம் முடிச்சுட்டு மாடு வளர்க்குறீங்க.
மாடலுங்க.
வேறு என்ன வேலை பார்க்குறீங்க?
ட்ரெயினராக ஆல்ரெடி ஒர்க் பண்ணிருந்தேன்.
ஓ ஒர்க் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை இல்லை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது.
கொஞ்சம் மாடும் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ இன்னும் ஒரு அஞ்சு மாடு ஒரு பத்து வளர்க்கலான்னு இருக்குங்க.
எத்தனை மாடு வளர்க்கலாம்னு பிளானில் இருக்கீங்க பிரதர்? பத்து வளர்க்கலாம். ஓ அந்த வேலையை விட்டுட்டு இந்த மாடு தான் வளர்க்கணும் அப்படிங்க.
ஆமாங்க.
மாடு மேலே ஏன் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, என்ன காரணம்?
அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக வருமானம் வரல. ஆல்ரெடி ட்ரெயினராக போயிட்டுருந்தேன். அதில் ஒன்றும் பெருசாக வருமானம் வரல.
சரி சரிங்க.
சரி இது நம்ம காடு இருக்கே, காட்டோட பார்த்துட்டு அப்படியே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் இது வருதுங்க.
ம் இதில் வருமானம் வருதுங்களா?
இதில் வருமானம் வருது.
சரி. எல்லா மாடும் எப்படி இருக்குது? மற்ற மாடுகளா நல்லா தான் இருக்கு.
நல்லா தானே இருக்குது. எல்லாமே வராங்க, வாங்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
Okay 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 brother, thank you.
சரிங்க.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்பில் ஹோலிஸ்டன் ப்ரீட்னா இது.
நல்லா நெய்க்கட்டான மாடு.
ஹெவி சைஸ்மா நல்லா எலும்பு கணத்தில் தரமான மாடு, நல்லா உடம்பு கணத்தில் இருக்குது.
ம்
ஏன்னா கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளாகும். ரெண்டு நேரம் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரணும்.
ஓகே பிரதர்.
ஆனால் ஒரு கருங்காம்பு பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஓகே.
ரோஸ் மடி ஹெவி சைஸ் மாடு, அப் ஒரே ஆல் பிளாக்னா இது.
ம்
ஒயிட் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு காலில் பின்னாடி இருக்கு, மடி லைட்டாக ஒயிட் கலரில் இருக்கும்.
ம்
ஹெவி சைஸ் மாடு, பல்லு ஆறு பல்லு கிடையாது, ரெண்டாவது நீத்து கிடையாது, சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம் ம்
பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிடலாம். எல்லா கிளைமேட்டும் காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தானே.
காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான் உங்களுக்குண்ணே.
மடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பேசன் மாதிரி மடி வைக்கணும். தொங்கு மடி கிடையாது, சதுர பையில் வைக்கும் கிட்டேரி.
ஜம்முன்னு இருக்கும் பை.
நல்லா எலும்பு நைஸ் தோல் கிடையாது, நகை நகை நகைன்னு மின்னணும் அப்படியே.
ஓகே பிரதர்.
தரமான கிடையாது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சேல்ஸ் ஆகிடுச்சுண்ணா இது.
ம்
நல்ல குணமானது, நல்லா மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
ம்
கெடு நல்லா கிடையாதுண்ணா. நான் பார்க்குற மாதிரி பியூர் ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு மாடு, ரத்த செவலை, பிறவி மொட்டை, கெட்டேரி பாட்டு குதிரை மாதிரி இருக்கும் கெட்டேரி.
ரத்த சவலை. ம் ஓகே.
நகை நகை நகைன்னு எண்ணெய் விட்டா எண்ணெய் வட்டி குடி மாடு.
நல்லா நெய்க்கட்டான மாடு.
நெய் கிட்டமும் மாடு நல்லா சுறுசுறுப்பான மாடுண்ணா.
ஓகே பிரதர்.
ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு மாடு இது, மோடி டைப்பில்.
ம்
இன்னும் கண்ணு பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்.
ம்
ரெண்டு நேரம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு கறவை. நல்லா நேரம் பத்து பத்துலாம் கறவை வரும்.
ம்
நல்லா மடி செட் முன்மடியும் பின்மடி ஒரே மாதிரி இருக்கும் கெடேரியில், எந்த தப்பும் கிடையாது.
ஓகே பிரதர்.
பத்து வருஷம் தாராளமாக வச்சுக்கலாம். கெடேரி நல்லா குணமானத்தில் ரத்த செலவில் அருமையான கெடேரி.
எசனை பேட்லாம் சூப்பராக இருக்கும்ண்ணா பிரதர்.
எஸ்என்எஃப் நல்லா இருக்கும். கலர் எல்லாத்துக்கும் பிடிக்கூடிய கலர்னா. சின்ன மூஞ்சில் நல்லா ப்ரீடு மண்டை, தரமான கெடேரி.
ம்
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க இடத்துல இப்போ இல்லை ஸ்டாக் இருக்குது சேல்ஸுக்கு.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
பிரவீன்குமாருங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா?
கல்பகனூர்ண்ணா.
எவ்வளோ தூரம் கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் வரணும் அங்கே இருந்தாங்க?
இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்.
பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் தான்.
ஆ அஞ்சு மாடு இருக்குங்கண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா? என்ன விதமான மாடு வச்சுருக்கீங்க?
ஜெர்சி தான்.
இங்கே அருள் டைரி ஃபார்ம் எத்தனை டைம் வாரீங்கண்ணா?
இப்போ போன தடவை ஒரு தடவை வந்துட்டு போனோம், ஒன்று வாங்கியிருந்தோம்.
எத்தனை மாடு வாங்கியிருந்தீங்க? என்ன மாடு வாங்கியிருந்தீங்க?
அது ஹெச்எஃப் தான்.
ஹெச்எஃப் தான் வாங்கியிருந்தீங்க. சொன்ன கறவை இருந்துச்சுங்களா?
ஆ ஆ
வெள்ளம் அனுசரித்து கொடுத்தாங்களா? சரி ஓகே. இன்றைக்கி எத்தனை மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க?
இன்றைக்கி ஒன்று வாங்கணும்னு நினச்சோம், வாங்கியிருக்கோம்.
ஆ என்ன என்ன விதமான வா மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க?
ஹெச்எஃப் தான் வாங்கணும்.
ஹெச்எஃப் தான். ஹெச்எஃப் எதனால விரும்புறீங்க? எல்லாம் ஹெச்எஃப் விரும்ப மாட்டாங்களே, ஏன் விரும்புறீங்க? என்ன காரணம்?
கொஞ்சம் கறவை அதிகமாக இருக்கும், அதனால்.
ஆ ஓ அதனால் குணமும் எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ
சரி, இந்த மாடு பிடிக்க காரணம் என்னென்னா, வந்த உடனே இந்த மாடு தான், வேறு எந்த மாடுமே நீங்கள் பார்க்கல. இந்த மாடு வந்த உடனே இந்த மாடு தான் பார்த்தீங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஆ
எதனால் இந்த மாடு உடனே பிடிச்சிட்டு காரணம் என்னென்ன?
மாடு நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது, அதனால்.
ம் குணம் எப்படி இருக்குது?
குணம் பரவாயில்லைங்கண்ணா, காம்பெல்லாம் பரவாயில்ல.
காம்பு எப்படிண்ணா இருக்குது? சாதுவாக இருக்குண்ணே, நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆ நல்லா நிற்கிது மாடு.
ம் ஓகே ஓகே.
ஆ
மிஷின் கறியா கை கறவைங்களாண்ணா?
கை கறவை தாங்கண்ணா.
கை கறவை தான். நீங்கள் தான் கறப்பீங்களா?
அப்பா கறப்பார், ஆள் எல்லாத்தையும் வாங்கிக்கலாங்க.
அப்பா கறப்பாங்க. ஏன் மிஷின் வாங்கலாமா? ஏண்ணா? ஓ நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஆ
சரி ஓகே ஓகே. சரி, நம்ம வீடியோ பார்த்து அருள் டைரி ஃபார்ம் வந்து வேறு யாரும் மாடு வாங்கலாமா? நம்பி வாங்கலாமாண்ணே?
வாங்கலாங்கண்ணா.
வெள்ளம் அனுசரித்து கொடுக்காங்களா?
ஆ அனுசரித்து தரேன்.
அனுசரித்து கொடுக்காங்க. சரி ஓகே, தேங்க்யூண்ணா.
ஆ.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ப்ரீடு மாடு. இது கொம்பு டைப், கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடுனா நல்லா பிரம்மாண்டமான உருவம்.
ம்
இந்தான்றது அந்தாண்ட பார்த்தா தெரியாது. என் ஹைட் இருக்கக்கூடிய மாடு.
நல்லா நீளம் என்ன பிரதர்?
நல்ல நீளம் மாடு, வெயிட்டு ஹைட்டு எல்லாமே இருக்குது. மாடு நல்லா எலும்புக்கான ரெட்டை முதுகுல.
ஆ
இன்னும் கண்ணு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் ஆகும். ரெண்டு நேரம் கரை ஒரு இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சி லிட்டர் கறவை வரணும்.
Okay brother.
பத்து வருஷத்துக்கு தாராளமாக. கலரில் அருமையான colour patch, Black and white ஈக்குவலாக இருக்கணும்.
ம்
கிளி கொம்பு டைப்பில் ஹெவி சைஸ் மாடு.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா கடப்பில் வந்து துளி துளியாக வந்து சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்
நல்லா மடி ரோஸ் மடி கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother. Machine கறக்கு எப்படி இருக்கும்?
பீஸை பிடி மிஷின்லாம் போட்டுலாம் கையிலாம் பீஸ்லாம் ரெட்டை வரி மடி செட்டில் எந்த தப்பும் கிடையாது.
கை கறக்கு எப்படி இருக்கும்? ஆ
பொருள் தெளிவான பொருள்.
ஓகே.
லேடிஸ் குழந்தை யார் வேணாலும் பால் பீஸ் பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ம்
இந்த மாடு இருக்கிற இடத்துல வயசான பாட்டியை மாட்டு இருந்த மாதிரி தான், எந்த தப்பும் கிடையாது.
ஓகே
எலும்பு கணத்தில் இந்த ஆண்டு அந்தாண்ட பார்த்தா யானை மாதிரி நிற்கும் மாடு. இந்த ஆண்டு அந்தாண்ட பார்த்தா தெரியாது.
ஓகே பிரதர்.
நல்லா ரெட்டும் போது முது ஒரு முளத்துக்கு மிச்சமாகவே இருக்கும்.
ம் ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடுனா தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்.
நிறம் மட்டும் எப்படி இருக்குண்ணே?
நரம்பு தார பால் தார காம்பு எந்த தப்பும் கிடையாது.
அடி நிறம் எங்கே ஸ்டார்ட் ஆகுண்ணா பிரதர்?
அடி வயிற்றுலேருந்து பால் தார இருக்கும். நல்லா குணமனம் பாருங்க. நல்லா கருங்காம்பு பீஸ் அது நல்லாயிருக்கும்.
ம் அச்சில் ஊற்றுன மாதிரி இருக்குண்ணே.
நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்க காம்பு டிஃப்ரெண்ட் வராது. நான் பால் ஒரே மாதிரி ஒரு நாலு காம்புலையுமே
ஒரே மாதிரி வரும். மிஷின் கரைக்கு சூப்பராக இருக்கும் பார்க்கண்ணே.
எதில் வேணாலும் பால் பீசிக்கலாம். குணம் பண்ணுற பாடு தங்கமான மாடு. நான் பார்க்குற மாதிரி கிரில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய கலர் செவலை வெள்ளை. இது இந்த கலர் கிடைக்காது, கிரில் கிடைக்காது.
ஓகே.
செவலை வெள்ளைன்னு பத்து வருஷத்துக்கு தாராளமாக செய்யலாம். வயசு ஆறாப்புலேருந்து கடமுளப்பாக இருக்குது.
ம்
ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டரு கறவை வரக்கூடிய மாடு. நல்ல மடி தோகை மடியில் அமைஞ்சிருக்கு.
நல்லா காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான். ஓகே பிரதர், காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான்.
இதெல்லாம் கிரில் பொறுத்த வரைக்கும் வெயில் மழை பனி எல்லாம் தாங்கக்கூடிய மண்ணா. அது ஃபார்ம் டைப் வேணாலும் வாங்கிட்டு போகலாம், இல்லை வீட்டு ஸ்டேப்பரும் வாங்கிட்டு போகலாம்.
ம் ம்
கலரில் செவலை வெள்ளையில் அருமையான கலர், நெத்தி ஸ்டாரில் அருமையான கலரு.
எசனை பேட்டுக்கு பயப்படவே தேவையில்லை.
எஸ்என்எஃப்ல சொல்ல தேவையில்ல, நல்லாயிருக்கும்.
ம்
ரோஸ் காம்பில் கிடேரி நல்லா தரமான கிடேரி.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
அவங்க பேருங்கம்மா?
தேன்மொழி.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
அல்லிக்கோட்டையிலேருந்து வரேங்க.
அல்லிக்கோட்டை.
ஆ இதோட ரெண்டு தரம் வந்துட்டோம்.
அருள் டைரி ஃபார்ம் எத்தனை டைம் வரீங்க? ரெண்டு தரம். இதுக்கு முன்னாடி எத்தனை மாடு வாங்கிட்டு போனீங்க?
ரெண்டு,
ரெண்டு. என்ன மாடு வாங்கிட்டு போனீங்க? ரெண்டு.
ஒரு செவலை ஒன்று, கருப்பு வெள்ளை ஒன்று.
சரி, சொன்ன பால் இருக்குங்களா?
ஆ ம்
இருக்கு. சரி, நீங்கள் ரெண்டு மா வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
நாங்கள் வரும்போது ரெண்டு மூணு வாங்கலாம்னு தான் நினச்சோம்.
சரிங்க, ரெண்டு.
இப்போ ரெண்டு வாங்கிட்டோம் கைக்கு தக்கன. அப்புறமேட்டு வந்து வாங்குவோம்.
அப்புறம் மாடு வாங்குவீங்க. வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
ஆ இப்போ வீட்டில் அஞ்சு மாடு ஆறு மாடு இருக்குது.
அஞ்சு ஆறு மாடு இருக்குது.
ஆ
சரி சரி, ஓகே. எல்லா மாடும் நல்லா சூப்பராக இருக்குங்க. வாங்கிட்டு போன மாடெலாம் நல்லா இருக்கா?
ஆ கருப்பு வெள்ளை தான், கருப்பு தான் செவலை.
ம். கிளைமேட்லாம் தாங்குதுங்களாம்மா?
ஆ
என்ன தீவனம் குடிக்கிங்க? பால் கறவை நல்லா இருக்குங்கம்மா?
தோரம் போட்டு அப்புறம் இல்லைன்னா அந்த உளுத்த நெய் இல்லை மாட்டு தீவனம்.
ம் ம். மாட்டு தீவனம் எல்லாம் குடிக்கிங்க, நல்ல கறவை இருக்குது. ஓ, நீங்கள் தான் ஃபுல்லாக மாடை பார்க்குறதா?
ஆமாம், நாங்கள் தான் பார்த்துக்குவோம்.
நீங்கள் தான் பார்க்குறீங்க. சரி சரி சரி. பெண்கள் மாடு வளர்த்தா லாபம் இருக்கா? இது சம்பளம் கிடைக்குங்களா?
ஏதோ ஏதோ நூறுரூவா கிடைக்கும், இரநூறுவா கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் கிடைக்காது. நம்ம சொந்த காட்டில் தட்டு எடுத்து போகிறதுனால நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறையா அறுத்து போடுறோம், பிடிக்கிறோம்ல, தீனி வைக்கிறோம்ல.
ம் ம். சரிங்க சரிங்க சரி சரி. நம்ம வேறு ஆள்கிட்ட வேலை செய்ய காட்டி நம்ம வீட்டில் சொந்தமாக சொந்தமாக ம்
ஆ வேலைக்கு போகிறதில்ல. இதை நம்பி நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு நாங்கள் இப்போ தொழில் பண்ணுறோம்.
தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் எத்தனை மாடு வளர்க்கணும்னு பிளான்ல இருக்கீங்க?
மாடு பால் குறைஞ்சிச்சின்னா, பால் இல்லைன்னா அந்த மாட்டை மாற்றிவிட்டு வேறு மாடு வாங்குவோம், பால் ஊற்றுவோம்.
வேறு மாடு வாங்குவீங்க. ஓ, நீ மன திருப்தியாக இருக்குது உங்களுக்கு.
சொசைட்டிக்கெலாம் பால் ஊற்றுறோம், வீட்டு பால் ஊற்றுறோம். ஆ ஆ நாங்கள் சின்னதுலேருந்தே எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து அவங்க மாடு பார்த்தாங்க.
குடும்பமாக மாடு பார்க்கிங்க. சரிங்கம்மா, சரி.
இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, ரெண்டு மாடு குணமாக பார்த்தாச்சா?
ஆ பார்த்துட்டோம்.
நல்லா இருக்கா?
ஆ
இருக்கு. எத்தனை மாடு இருந்துச்சுங்க?
இங்கே இருக்குது என்னவே இல்லை. நாங்கள் என்ன இல்லை,
என்னவே இல்லை. இந்த ரெண்டு மாடு பிடிக்க காரணமா?
ஒரு கருப்பு வெள்ளை இல்லை, மன்னிச்சு பிடிச்சதை நாங்கள் வாங்கிட்டோம்.
கரு மனசுக்கு பிடிச்ச மாடை வாங்கிட்டு போகிறீங்க. சரிங்கம்மா, நன்றி நன்றி.
ஆ சரி.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரேர் கலர்னா இது செவல செம்பூத்தில் கிர்ல நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு இது.
ம். ஓகே.
எல்லா கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஃபேட் டெஸ்ட் நம்ம நல்லாயிருக்கும்.
ம்.
வீட்டு யூஸ்க்கு குழந்தை பால் கொடுக்குறோம், தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம். நாட்டு மாட்டு பால் ஈக்குவலாக கறக்கூடிய மாடுனா இது.
ஓகே பிரதர், ஓகே.
கிர்ரும் நாட்டு கிராஸும் மிக்ஸ் ஆன மாடு.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அழகான கெடேரி கன்று போட்டிருக்கு இது.
Okay okay.
ரெண்டு நேரமும் கறவை பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினஞ்சு லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
ம்
நல்லா தீ கூட தான் எட்டு ஏழு பதினஞ்சு கறவை வரும்.
ம்.
நல்ல எலும்புக்கான மாடு, நல்லா சுறுசுறுப்பான மாடு, குணமானது தங்கமான கெடேரி.
ஓகே பிரதர், ஓகே பிரதர். காட்டு மேய்ச்சல் சூப்பராக இருக்கும்ண்ணா brother.
இதெல்லாம் நீங்கள் பொழுதுனிக்கு வெயில் மழை பனி எந்த இடத்துல வேணாலும் போட்டுங்க. சென்னை, திருவண்ணாமலை, ராயபுரம் சைடெலாம் தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்ண்ணா.
Okay brother, okay brother,
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்தெல்லாம் கொம்பு டைப்பில் ஹெவி சைஸ் மாடு, ஆறே பல்லு. நான் பார்க்குற மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
okay brother.
Colour பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை இது, வேறு எந்த கலருமே கிடையாது.
ம்.
செவலை வெள்ளையா நல்லா குறுங்கால் டைப் இது.
ஓகே. ம்.
கொஞ்சமாக தீர்மானம் வவுறு நம்பக்கூடிய மாடு.
ஓகே.
அலசனில் பதினேழு பதினெட்டு கறந்த மாடு.
ம்
இந்த பக்கம் பதினெட்டு லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல. ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து கிடையாது. நல்லா குறுங்கால், நல்லா கட்டடிச்சாவில் உடம்பு காணதில் அருமையான மாடு.
ம். எத்தனை பேட்டெலாம் பட்டையை கிளப்பிடணும் பிரதர்.
யஸ்னா ஃபேட் நல்லா இருக்குன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப் தான் அந்த மாடு.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தானோ?
காட்டு மேய்ச்சல் வெயிலும் மழைக்கு எல்லாத்துக்கும் அருமையாக தாங்கக்கூடிய மாடு.
ம்.
மடி செட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் மடி, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ஊசி காம்பு.
நல்ல ஊசி கம்முண்ணே.
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும். பதினஞ்சு நாள் ஆகும்.
ஓகே
மடி மாடு சரி சரி நிற்கணும்.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டாக் இருக்குது. இன்னும் தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
இருக்காங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
திருச்சிங்க.
உங்கள் பேருண்ணா?
பேர் தாஸ்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
வீட்டில் ஒரு பத்து மாடு வச்சுருக்கோம்.
பத்து மாடு. ஓ, பண்ணையை வச்சுருக்கீங்க.
பண்ணைய வச்சுருக்கோம்.
ஓ சரி, ஓகேண்ணா. அருள் டைரி ஃபார்ம் எத்தனை டைம் வாரீங்கண்ணா இங்கே?
இப்போ இங்கே ஃபஸ்ட் டைம் வந்துருக்கேங்க.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எப்படி எப்படி வந்தீங்க இங்கே அருள் டைரி ஃபார்முக்கு?
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க ஏற்கனவே மாடு எடுத்துருக்கோன்னு. அதை பார்த்துட்டு யூடியூப் வீடியோ இது எல்லாமே பார்த்தோம்.
ஆ சரிங்க.
பார்த்துட்டு சரி வந்து பார்ப்போம் அப்படின்னு இருந்தால் பார்த்து கொஞ்சம் நல்லா பிடிச்ச மாடாக இருந்துச்சு. அதான் சரி இதை எடுத்துருக்கோம்.
கறவை எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க?
கரை இருபத்தஞ்சி சொல்லியிருக்காங்க.
ம். உங்கள் கணிப்பு எவ்வளோண்ணா இருக்கும்?
இருபதுக்கு மேலே இருக்கும்.
இருபது மேலே கண்டிப்பாக அந்த மாடு கறக்கும்.
இருபதுக்கு மேலே இருக்கும்.
அனுபவம் இருக்குது உங்களுக்கு?
அனுபவம் இருக்குது.
அனுபவம் இருக்குது அப்படி தானே? குணம் நல்லா இருக்கா?
குணம் நல்லாயிருக்கு.
குணம் பார்த்தீங்க, குணம்லாம் பார்த்தீங்க.
ம் குணம் பார்த்துட்டோம்.
இந்த மாடு இந்த மாடு பிடிக்க காரணம் என்னென்ன?
இந்த மாதிரி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் பார்த்து எடுத்தோம்.
ம் ஃபேட்டு கண்டிப்பாக நமக்கு தேவை அப்படியா?
பட்ஜெட் ஃப்ரெ ஆமாம்.
நீ என்ன எங்கே பால் ஊற்றுறீங்க?
இந்த ஆவின் சொசைட்டி தான்.
ஆவின் சொசைட்டியில் தான் ஊற்றுறீங்க. வீ
ஆவின் சொசைட்டியில் ஃபேஸ்ட் ஃபேட்டு எஸ்என்எஃப் கொஞ்சம் முக்கியமாக வேணும்.
ம் ம் ஓகேண்ணா.
அதுக்காக இந்த ஹெச்எஃப் மாடு எடுத்தோம்னா ஃபேட்டு இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்
அப்போ அதுக்காகவே சரி இதே இதே எடுத்துக்குவோம் அப்படின்னு எடுத்துருக்கோம்.
ஓ எடுத்திருக்கீங்க. ஓகே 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 மன திருப்தியாக மாடு வாங்கிட்டு போகிறீங்க.
ம் ஓகே, thanks.
சரி ஓகே, தேங்க்யூண்ணா.
ஆனால் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஒரிஜினல் ப்ரீடு மாடு இது.
ஓகே.
நல்லா கிளிக்கம் டைப்பில் அமைஞ்சிருக்குன்னா ஹெவி சைஸ் மாடு.
ம்
இந்த மாடு கண்ணு பார்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது, முப்பது லிட்டர் கறவை வரணும். இன்னும் இருபத்தஞ்சு நாள் ஆகும் பார்த்தா மடி ஃபுல்லாக வைக்கும், மடி பாதி மாடு பாதி நிற்கும்.
ஓகே பிரதர். ம் நல்ல
நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு, ரோஸ் மாட்டி கருங்காம்பு.
ம்
எலும்பு கணத்தில் மாடு பார்த்தீங்கன்னா யானை மாதிரி இருக்கணும்.
நல்ல ரெட்டை குறுக்கு மாடு என்ன பிரதர்?
ரெட்டை முதல் தரமான கிடையாது. வயசு ஆறே பல்லு தானே, பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ம்
கெட்டேரி இன்றைக்கே நாளைக்கு கூட கெட்டேரி கிடையாது. ஃபார்ம் டைப் போகிறாலும் வாங்கிட்டு போகலாம், இல்லை வீட்டு யூஸ் தேவைப்படுறாலும் வாங்கிட்டு போகலாம்.
ஓகே பிரதர். ம்
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மூணு மாடு ஹெச்எஃப்ல ஹெவி சைஸ் மாடு இருக்குது. முப்பது லிட்டர் கறவையில் மூணு மாடு இருக்குண்ணா.
ம் பண்ணைக்கு இந்த மாடு சூப்பராக இருக்கணும் பிரதர்.
தேவைப்படுற பண்ணைக்கானாலும் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வாங்கிட்டு போகலாம்.
ஆ
எலும்பு கணத்தில் மாடு ஒரு ஆள் உயரத்தில் ஆள் நீளத்தில் அருமையான கெட்டேரி. ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவல் வலையில் மோடி டைப்பான மாடு, ஜெர்சி மாடு. இது ஜெர்சியில் பியூர் ஒரிஜினல் மொட்டை.
ம்
இது ஜெர்சி டாப் குவாலிட்டியான மாடு.
எலும்பு கனமான மாடுண்ணே.
நல்ல எலும்புங்கன்னா ரெண்டாவது ஏற்று மாடு தானா.
ம்
ரெண்டு நேரம் கறவை பார்த்தீங்கன்னா நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கறக்கூடிய மாடு இது.
ஓகே பிரதர்.
பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது.
ம்
நல்ல எலும்புங்க, நல்லா உடசல் மாடுனா. இந்த மாதிரி மாடு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம தீனி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கறவை அடிக்கும். இதெல்லாம் நல்லா கறக்குதுன்னா நல்லா கறக்கிற மட்டும் நம்ம சல்ல தோல், நைஸ் தோல், பேப்பர் மாதிரி நைஸ் தோல் மாடு.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர். நைஸ் தோல் மாடு. ஓகே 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 பிரதர்.
இதெல்லாம் கம்மி கம்மியாக வச்சாலும் நேரம் பத்து பத்தில் ஈஸியாக அடிக்கும்.
ம்
இதெல்லாம் ஃபார்ம் டைப் கறங்கிறது இருந்தால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த மாட்டில் பீசி பார்த்துருவாங்க.
ம்
நல்லா தீர்ந்து வீட்டு யூஸ்க்கு வாங்கிட்டு போகிறவங்க நேரம் பத்து பத்து இந்த மாட்டில் கறக்கலாம்.
பிரதர் சுருக்கு காட்டுங்க.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மடி லூஸ்லாம் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இன்னும் பத்து நாள் ஆகும்போது மடி மாடு இப்படி செம்மையாக நிற்கும். நல்லா ரோஸ் காம்பில் தரமான கெடேரி.
ஓகே பிரதர். நல்ல ரோஸ் காம்பு நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணா? பட்டை கலப்பு தானே?
பால் தரம் எல்லாமே எந்த தப்பும் கிடையாது. நான் பொருள் தெளிவான பொருள்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் தங்கராசண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா?
செங்கண்ணா, Tiruvannamalai Sangam.
Sangam. Okay. Arul dairy farm எத்தனை டைம் வாரீங்கண்ணா?
தாடா ரெண்டாவது டைம்ண்ணா.
ரெண்டா டைம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மாடு வாங்கினீங்களா, ரெண்டு மாடு வாங்கினீங்களா?
ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஒரு மாடு தானே வேணும்.
என்ன மாடு வாங்குனீங்க?
பிள்ளை மாடுண்ணா, ஜெஸ்ஸி.
ஓ, ஜெர்சி கிராஸ்லாம் வாங்கிட்டு போனீங்க. சரி, கறவை எப்படி இருக்குது? சொன்ன கறவை வந்துச்சுங்களா?
ஆ, கறவை வந்துச்சுண்ணா.
என்ன கறவை சொன்னாங்க, என்ன கறவை இருந்துச்சு?
அவர் பத்து லிட்டரு சொன்னார். நேரம் பத்து பத்து, நேரம் பத்து பத்து வந்துச்சு.
பத்து பத்து கறந்துச்சு. சரி, ரெண்டாவது இங்கே வரணும் எப்படி என்ன வந்துச்சுண்ணா?
நான் மாடு நல்லா இருந்தது, திருப்பி மீண்டும் அங்கேயே வாங்கலான்னு சொல்லிட்டு வந்தேண்ணா.
வந்தீங்க. சரி, இவ்வளோ மாடு எத்தனை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாடு மேலே இருக்குது. இந்த மாடு பிடிக்க காரணம் என்னென்ன சொல்லுங்கண்ணா.
மாடு கொஞ்சம் நல்லா இருக்குது, பெரிய மாடு, பால் கொஞ்சம் எச்சா வரும்னு சொன்னாங்க.
ம் ம் அதை விட எச்சா வரும்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் இந்த மாடு பிடிச்சது.
அதனால் அந்த மாடு வாங்கி வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கண்ணா?
நான் மறுபடியும் நல்லா பெரிய மாடாக வாங்கலான்னு தான் வந்தோம்.
ஆ சரிங்கண்ணா,
மாடு அதுக்கு தகுந்த மாதிரி மாடு இருந்தது, நல்லா பிடிச்சி பிடிச்சி
பிடிச்சிட்டீங்க. சரி, இந்த மாடு நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்களா, அவங்க செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்களாண்ணா?
நம்மளே செலெக்ஷன் தான் அது.
நீங்கள் செலெக்ஷன் பண்ணது தான்.
செலெக்ஷன்
சரி, இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன? இதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படி?
மாடு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
ம்
மாடு பெரிய பெரிய வெட்டு ஜாதி, பால் ஒரு நேரம் பாஞ்சு வரும்னு சொன்னாங்க.
ம் ம் சரிங்கண்ணா.
மாடு ஜாதி மாடு.
ம் அதனால் வாங்கிருக்கீங்க.
அதான் வீட்டில் ஏற்கனவே ஒரு அஞ்சு மாடு இருக்குது.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? எத்தனை மாடு வளர்க்கலான்னு பிளானில் இருக்கீங்க?
இதுவே ஒரு பத்து மாடு வளர்க்கலான்னு பிளானில் இருக்கோம்.
நீங்கள் என்ன வேலை ஒர்க் பண்ணுறீங்க?
விவசாயம் தானே,
விவசாயம். விவசாயம் பண்ணிட்டு மாடு வளர்க்குறீங்க.
மாடு வளர்க்குறோம்.
சரி, நீங்கள் நம்பி மாடு வாங்கலாமாண்ணே?
ஆ வாங்கலாம்ண்ணா, நம்பி வாங்கலாம்.
வாங்கலாம்.
பார்க்குற மாதிரி ஜெர்சி மாடு இது.
ஓகே.
கலர் பார்த்தீங்கன்னா செம்புத்தும் கருப்பும் கலந்த மாதிரி இருக்குது. இது நல்ல குறுங்கால் டைப், நல்ல எலும்பு வேணும்.
ம் ம்
ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சி லிட்டர் கறவை வரணும். நல்லா மடி பார்த்தீங்கன்னா சதர பையில் மடி பாதி மாடு பாதி நிற்கும்.
ஓகே பிரதர்.
இன்னும் கண்ணு போதுன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது.
ம்
இப்போயே மடி பார்த்தீங்கன்னா முக்கால் மடி வச்சுக்கிச்சு.
ம்
நல்லா கருங்காம்பு அரை அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் இருக்குது.
ஓகே பிரதர்.
நல்லா குறுங்கால் நல்லா எலும்பு கணத்தில் கொஞ்சமாக திரும்ப வயிறு நம்பக்கூடிய கிடையாது.
ம்
இது வயசு கடை முளைப்பு டபுள் கலரில் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்தா நைஸ் தோல் கிடையாது.
ம் ம் ம்
காம்பு கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குண்ணா. ரோஸு கரு மிக்ஸ் ஆன காம்பு பத்து வருஷத்துக்கு வச்சிடலாம் கெட்டேரி.
ம் தூரி சூப்பராக இருக்குண்ணே.
காம்பு மிஷின்லாம் போடலாம், கையிலாம் மிஷினில் எந்த தப்பும் கிடையாது. கெடேரி பொறுத்த நல்ல கெட்டேரி. நான் பார்க்குற மாடு பார்த்தா ஜெர்சியில் மோரி டைப்பான மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலர், செவலை செம்புத்து வெள்ளை, ஒயிட் மெஜாரிட்டியான மாடு இது.
ம் ஓகே. ம்
வயதில் இருக்கிற ரெண்டாவது இது மாடு, வயசு அரைக்கடையாக இருக்குதுண்ணா.
ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு, ரெண்டு நேரம் இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரணும்.
நல்லா மோட்டி டைப்பான மாடு என்ன பிரதர்?
பிரிவு மட்டும் கிடையாது, சுட்ட கொம்பு இது.
ஓகே.
இன்னும் மடி பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். மடி செட்டு செமையாக வைக்கும்.
ம்
மடி பாதி மாடு பாதி நிற்கும். ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்
நல்லா எலும்பு கணத்தில் தரமான கிட்டேரி.
நல்லா காட்டு மேய்ச்சல் இந்த மாடு தான்.
காட்டு மேய்ச்சல் மாடு, அதில் வெயில் மழை பனி எல்லாத்துக்கும் அருமையாக தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
காம்பு பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு ஒரு காம்பில் இருக்குது.
ம்
இன்னும் பத்து நாளாகவும் மடி செம்மத்தை மடி வைக்கும்.
ஓகே ஓகே.
கம்மியாச்சுனாலும் இருபத்தி மூணு லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல.
ம்
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. அது கலர் பார்த்தீங்கன்னா செவலை கருப்பு வெள்ளை மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடுனா.
ஓகே. ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல தான் கன்று போட்டிருக்கு, கன்று பொட்டை கன்று போட்டிருக்குது.
ஆ
ரெண்டு நேரமும் முப்பது லிட்டர் கறவை சொன்னால் நம்ம இருபத்தேழு லிட்டர் கறவை சொல்கிறோம். மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் மடி எடுத்துருக்குது.
சரியான மாடு என்ன பிரதர்?
செம்ம மடி தான். இதோட என்ன காலையில் இன்னும் மடி பிரம்மாண்டமாக இருக்கும். சீம்பாலே பதிமூணு லிட்டர் பால் இந்த மாடு வந்துச்சுன்னா.
ம் ஓகே
கன்று பொட்டை கன்று போட்டிருக்க. ரெண்டு நேரமும் கம்மி கம்மி வச்சாலும் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல. முப்பது லிட்டர் கறந்ததுன்னாங்க நமக்கு அவ்வளோ தேவையில்ல.
ஓகே பிரதர். ம்
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை அசால்ட்டாக கறக்கும். நல்லா தான் இருபத்தேழு இருபத்தெட்டில் ஈஸியாக கறக்கணும். கண்ணு பொட்டை கன்று வாங்கிட்டு போகிற ரெண்டு முதல்ல அதிர்ஷ்டம் தானே.
ஓகே பிரதர். ரெண்டு முதல்ல அதிர்ஷ்டம் தான்.
காம்பு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு அடிக்கு ஒவ்வொரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
மிஷின்கார சூப்பராக இருக்கணும் பிரதர்.
மிஷின்லாம் போட்டுலாம் கையிலே பீசலாம். காம்பு பூ பிரிக்கிற மாதிரி இருக்குது, எந்த தப்பும் கிடையாது.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா குட்டி யானை மாதிரி தான். நகை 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 ரெட்டை முது நல்லா நெய்க்கட்டு மாடு. இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு, இது கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பழம்னு சொல்லலாம், பிஸ்கட் கலர்னு சொல்லலாம்.
ஓகே பிரதர். ம்
நல்லா ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடு. ரெண்டு நேரம் நல்லா சதுர பையில் ரெண்டு நேரம் இருபது லிட்டரு கறவை வரும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்லா ரோஸ் காம்பில் கெடேரி, நல்லா தரமான கெடேரி.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு போகிறதுக்கு வலி பிடிச்சிக்கிச்சுன்னா இது இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு உள்ளார கண்ணு போட்டுருது.
ஓகே. ம் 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 ஓகே. கண்ணு மாடாயிரும்.
ஜெர்சி கண்ணு போட்டுரும், ஒரு மணி நேரத்துக்கு கண்ணு போட்டுரும்.
ம் ஓகே.
நல்லா சந்தன பழ கலரில் கலர் பத்து பேர்த்துக்கு பிடிக்கக்கூடிய கலரு.
ம் ஓகே.
நல்லா ரோஸ் காம்பு. கம்மியாச்சுன்னா ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டரு கறவை வரக்கூடிய மாடுனா அது.
ம்
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ரெண்டாவது ஈத்து மாடு, வயசு கடை முளப்பாக இருக்குது, ஸ்டாக் இருக்குது இந்த மாதிரிலாண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.